வணக்கம் நண்பர்களே. இந்த கதை சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் இடையே நடக்கும் ஒரு திருவிளையாடலாகும். இது ஆன்மீகத்திற்கும் லௌகிக உலக வாழ்க்கைக்கும் உள்ள தொடர்பை விளக்குகிறது. ஒரு முறை கைலாயத்தில் பேசிக் கொண்டிருக்கும் போது சிவபெருமான், இந்த உலகம், இங்குள்ள பொருட்கள், நமது உடல், பசி மற்றும் உணவு ஆகிய அனைத்தும் மாயை, ஆன்மா மட்டுமே நிலையானது என்று கூறினார். இதை கேட்ட பார்வதி தேவிக்கு வருத்தம் ஏற்பட்டது. நான் தான் இயற்கையே, நான் தான் இந்த உலகத்தின் சக்தி, நான் இல்லை என்றால் இந்த உலகம் இயங்காது. உணவு என்பது மாயை அல்ல, அது உயிர்களின் அடிப்படை தேவை என்பதை உணர்த்த விரும்பினார். தன் முக்கியத்துவத்தை உணர்த்த பார்வதி தேவி திடீரென மறைந்து விட்டார். பார்வதி தேவி மறைந்தவுடன் உலகில் உள்ள செழிப்பும் மறைந்தது. ஆறுகள் வறண்டன, மரங்கள் காய்ந்தன. எங்கும் உணவு தானியங்கள் விளையவில்லை. பசி என்னும் கொடுமை. தேவர்கள், முனிவர்கள், மனிதர்கள் என அனைவரும் பசியால் துடித்தனர். சிவபெருமானின் பக்தர்கள் கூட பசியால் வாடினர். பசி வந்தவுடன் ஞானம், தியானம் எல்லாம் மறந்து போய் உயிர் வாழ்வதே போராட்டமானது. உலக உயிர்களின் கஷ்டத்தை பார்த்த கருணைமிக்க தாயான பார்வதி தேவி காசி வாரணாசி நகரத்தில் மீண்டும் தோன்றினார். ஆனால் இம்முறை அவர் அன்னபூரணி தேவியாக கையில் அமுத சுரபியுடனும் எடுக்க எடுக்க குறையாத உணவு பாத்திரம், தங்க கரண்டியுடனும் காட்சியளித்தார். அவர் அங்கு அனைவருக்கும் வயிறார உணவு வழங்கத் தொடங்கினார். உலகில் பஞ்சம் தீர சிவபெருமானே காசிக்கு வந்தார். கையில் திருவோடு ஏந்தி தன் சொந்த மனைவியான அன்னபூரணியிடம் பிச்சாந்தேகி என்று யாசகம் கேட்டார். இதற்கு இரண்டு முக்கிய காரணங்கள் உண்டு. உலகிற்கு வழிகாட்ட. உணவு என்பது சாதாரண விஷயம் அல்ல, அது உயிரை வளர்க்கும் பிரம்மம் என்பதை உலகிற்கு உணர்த்தவே கடவுளே பிச்சை எடுத்தார். உலக வாழ்க்கை மாயையாக இருக்கலாம், ஆனால் அந்த வாழ்க்கையை தக்க வைக்க உணவு என்னும் இயற்கை அவசியம் என்பதை சிவன் ஏற்றுக்கொண்டார். அப்போது சிவன் கூறிய புகழ்பெற்ற வாக்கியம், அன்னம் பரபிரம்ம ஸ்வரூபம், உணவே இறைவனின் வடிவம். இந்த கதை நமக்கு மூன்று முக்கிய பாடங்களை கற்றுக் கொடுக்கிறது. உணவை மதிக்க வேண்டும். உணவு என்பது வெறும் பசியை ஆற்றும் பொருள் மட்டுமல்ல, அது இறைவனின் பிரசாதம். அதை வீணாக்கக்கூடாது. வாழ்க்கை என்பது ஆன்மீகம், சிவன் மற்றும் லௌகிகம், பார்வதி ஆகிய இரண்டும் கலந்ததுதான். வெறும் ஆன்மீகம் மட்டும் பேசிக்கொண்டு உடலை வருத்தக்கூடாது. அதேபோல் வெறும் உணவை மட்டும் தேடிக்கொண்டு ஆன்மீகத்தை மறக்கக்கூடாது. உடலை வளர்த்தால்தான் உள்ளே இருக்கும் ஆன்மாவை வளர்க்க முடியும். ஒரு வீட்டின் அல்லது உலகின் ஆக்கசக்தி பெண்களே. அவர்கள் இல்லையென்றால் இயக்கம் இல்லை என்பதை இது காட்டுகிறது. எனவே காசியில் அன்னபூரணியிடம் சிவன் பிச்சை ஏற்றது ஆணவத்தை அழித்து இயற்கையின் அவசியத்தை உணர்த்தும் ஒரு நிகழ்வாகும். நீங்கள் சிவன் பக்தர்கள் என்றால் கமெண்டில் ஓம் நம சிவாய என்று பதிவிடவும். இது போன்ற கதைகளை தெரிந்து கொள்ள shalinimahavlogs channel subscribe பண்ணுங்க.